நல்லவங்கெல்லாம் ஊருக்குள்ளே வலம் வரீங்க போல இருக்கு, நாட்டை திருத்த. ஐ மீன், அவுத்து போட்டு ஆடுறவங்கள, அடுத்தவன் புருஷனோட ஆடுறவங்கள, ரோட்டில் போய் நின்று ஆடுறவங்கள, பப்ளிக் பிளேஸில் நின்று ஆடுறவங்கள, பெட்ரூமில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் கிஸ் கொடுத்துட்டு பசங்க வீடியோ எடுக்கிறாங்களே அவங்கள, அடுத்தவன் பொண்டாட்டி கூட ஆடுறவன், அடுத்தவன் புருஷனோட ஆடுறவோ, அப்புறம் முதல் கணவனை விட்டுட்டு இன்னொரு கணவனோட போயிட்டு டூயட் பாடுறவோ, சொந்த கணவன் வீட்டில் இருக்கும்போது வேறு வேறு ஆளு கூட எல்லாம் போயிட்டு ஹனிமூன் போயிட்டு வரவங்க, இவங்களெல்லாம் திருத்த நல்லவங்க கிளம்பிட்டீங்க போல இருக்கு. வெல்டன், என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படி நீங்கள் கிளம்பி ஒரு நல்ல விஷயம் உலகத்தில் நடந்தால், யூடியூப்பில் நடந்தால், சில நாதாரிங்களை ஒழிச்சா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். பிரம்மாண்டமான ஒரு படத்துக்கே சென்சார் வச்சு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் அவுத்து போட்டு ஆடுறவங்களுக்கு எந்தவித சென்சாரும் இல்லாமல் ரிலீஸ் ஆகுது. அப்படி நீங்கள் நல்லவங்கெல்லாம் புறப்பட்டு இந்த மாதிரி கஷாடிங்களெல்லாம் ஒழிச்சு கட்டி யூடியூப்பில் நல்ல தகவல்களையும் நல்ல விஷயங்களையும், அதே நேரத்தில் விவசாயத்தை பற்றி, சமையலை பற்றி, மசாலா பொடி தயாரிப்பது, கைத்தொழிலை செய்வது, குடும்ப பெண்கள் டீசெண்டாக வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வந்தால் தன் கணவரின் பாரத்தை சுமக்கலாம் அப்படின்ட்டு டீசெண்டான முறையில் வீடியோ போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராதபடி சில கேடு கெட்ட கைஷாடிங்களை ஒழிச்சிட்டிங்கன்னா வெல்டன். முதல் ஆள் நான் தான் கேக் வெட்டி கொண்டாடுவேன். அதை விட்டுட்டு அவங்கக்கிட்டலாம் மோத துப்பு இல்லாமல், அவங்கள திருத்த துப்பு இல்லாமல், ஏதோ நல்ல விஷயங்களுக்காக ஒரு வீடியோ போட்டுட்டு, ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக வீடியோ போட்டுட்டு, ஏதோ அவங்க கஷ்டம் பாரம், வேலைக்கு போக முடியல, மன கஷ்டம், ஒரு டைம் பாஸ், என்டர்டெயின்மெண்ட்டு, மனசில் இருக்க பாரத்தை குறைக்க ஏதோ ஒரு வீடியோவை டீசெண்டான முறையில் போட்டிருக்காங்களே, அவங்கக்கிட்ட வந்து உங்கள் வீரத்தையும் ஆம்பளைத்தனத்தையும் காட்டாதீங்க சார். உண்மையிலே நீங்கள் திருத்தணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொடி கட்டி பறந்துட்டு இருக்க சில நபர்கள், சில நபர்கள் இல்லை, பல நபர்கள் தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழ் பெண்களுக்கும் அவமானத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற. அது மட்டும் இல்லை, சினிமா துறையில் கூட அப்படி கிடையாது. ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஆன பேருக்கு சில கட்டுப்பாடுகளோடு தான் அவங்களும் நடிக்கிறாங்க. ஆனால் இங்கே ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு, ரொம்ப ஒஸ்ட்டாக. நீங்கள்லாம் எல்லாருமே ஆண்கள் எல்லாம் முயற்சி செய்து இதை தடுத்து நிறுத்துனீங்கன்னு.